வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரண்டி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில எந்த விதத்திலும் மூட நம்பிக்கைகளை போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்குறோம் போறோம்னு பார்த்தா, கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம், ஆண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதம் எப்படி ஒரு மாதமாக, எப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் நிறைந்த ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடகராசிக்காரர்களுக்கு இருக்குதுன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு பதினொன்றாம் இடத்திலே நீடித்திருக்கிறார். ராகு ஒன்பதாம் இடத்திலும் கேது மூன்றாம் இடத்திலும் குரு பார்வை பெற்றிருக்கிறார். அதே சமயத்துல அஷ்டமத்துல கண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதத்திலிருந்து சனி எட்டாம் இடத்துல கடகராசியிலிருந்து அஷ்டம சனியாக வாட்டி கொண்டிருக்கிறார் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இந்த ஆண்டு கிரகத்தின் அமைப்பு எந்த விதத்திலையும் மாற்றங்கள் இல்லை. ஸோ இப்போ மாத கிரகத்தின் மாற்றம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு அப்புறம் ஒரு அஷ்டம சனி தாக்கத்திலிருந்து வெளியில வரக்கூடிய கடகராசிக்காரர்கள் என்னென்ன பலன்கள் அனுபவிக்க போறாங்களோ அதுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஃபவுண்டேஷன் நிறைந்த ஒரு ஆரம்ப கட்ட மாதமாக ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கக்கூடியதுங்கிறது ப கிரக அமைப்பு மூலமாக பரிபூர்ணமாக நமக்கு தெரிகிறது. ஏன்னா எட்டாம் இடத்துல சனி கோர அஷ்டம சனியை கொடுத்தாலும் சுக்கிரன் போய் அங்க திருட்பலத்தை கொடுத்து சுபத்துவத்தை கொடுத்து அஷ்டம சனி தாக்கத்தை குறைக்க ஆரம்பிட்டுட்டாருங்கிறதா உண்மை. கொஞ்சம் அப்படியே ஃபண்டிங்கு, நம்ம எதிர்பார்த்த பண வரவுகள், எதிர்பார்த்த டெவலப்மெண்ட்ஸ் இன் our life, வேலையை இழந்தவங்களுக்கு வேலை, பணத்தை இழந்தவங்களுக்கு பணம், மரியாதையை இழந்தவங்களுக்கு கொஞ்சம் திரும்பி சில இடத்துல இருந்து ரெகக்னிஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே படிப்படியாக கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. குருவின் பார்வை ஏழாம் இடம் இருக்கிறதுனால நண்பர்கள்னாலையும் உற்றார் உறவினர்களையும் நம்ம வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக சில பெனிஃபிட்ஸு, சில சப்போர்ட் எல்லாம் நமக்கு நீடித்து கிடைத்து இந்த அஷ்டமசனி தாக்கத்திலிருந்து வெளியில வந்து முதல்ல நம்ம எப்படி இருந்தோமோ அதுக்கு மேல வந்து ஜெயிச்சு காட்டக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கிரக அமைப்பு கிரக அமைப்பு வந்து கொஞ்சம் அப்படியே கை கைகூடி வந்து கொண்டிருக்கிறது. கடகராசிக்காரர்கள் உங்களுக்கு வந்து விடிவு காலம் பக்கத்துல வருதுங்கிறது ஜனவரி மாதம் காட்டி கொடுத்து விடும். அதே சமயத்துல குருவின் பார்வை புதனுக்கு பெற்றனால கொஞ்சம் புத்தி நல்லா வேலை செய்து மாணவர்களா இருந்தாலும் சரி, இந்த அக்கௌண்ட்ஸ், ஐடி, சாஃப்ட்வேர் அது மாதிரி முறையில் இருந்தாலும் சரி, நல்லாவே வந்து முதல்ல இருந்த கிளாரிட்டியோட இப்போ கொஞ்சம் நல்லாவே வந்து புரிதலோட, முயற்சியோட, ஒரு கோல் ஓரியன்டேஷனோட, ஒரு தீர்க்கமான முடிவோட செய்யப்படக்கூடிய அருமையான ஒரு கிரகமைப்பு புதனும் கொடுக்கிறார். அவரும் பார்த்தீங்கன்னா என்னதான் குருவின் பார்வையிலிருந்து தனுசுக்கு மாறி விலகினாலும் ஒரு மாதத்தின் இறுதி இரண்டு வாரங்கள்ல வந்து எகேன் குருவின் பார்வைகளை வரார். ஸோ தப்பு இல்லை. இந்த மாதம் குறிப்பாக தை மாசத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உன்னமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கடகராசிக்காரர்களுக்கு. குருவின் பார்வை ஐந்தாம் இடம் ஏழாம் இடத்துல விழுகிறதுனாலையும் முயற்சி ஸ்தானம் என்று சொல்லப்படுகிற மூன்றாம் இடத்துல விலகிறனாலையும் பரிபூர்ணமாக இருக்கிறது. அதே சமயத்துல சூரியனோட பெயர்ச்சி ம மகர ராசிக்கு சூரியன் தை மாசம் பிறக்கிறப்ப மாறுறதும் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஏழாம் இடம் கேந்திர பலம் பெற்று ஆறாம் இடத்துல மறைந்திருந்த சூரியன் தனாதிபதி தனஸ்தானாதிபதி ஆறில் மறைந்து பெரிய பலன் கொடுக்க முடியாம இருந்த குரு சூரியன் தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற ஒரு வாசகத்துக்கு பொருந்து பொருத்துற மாற அருமையான பலன்களை கொடுக்கக்கூடிய சூரியன் குருவின் பார்வையும் பெற்று தனஸ்தானாதிபதியே நல்ல திருட்பலம் பெற்று வரவேண்டிய பணம் கைகேறி வரக்கூடிய அமைப்புகள், திடீர் பண வரவு, போன பணம் திரும்பி வருவது, இன்வெஸ்ட்மெண்ட் மூலமா வந்தது வந்து ஒரு நல்ல பெருத்த லாபம் வர்றது, அது மாதிரி பல நல்ல விஷயங்கள் வந்து கிடைக்கக்கூடிய அமைப்புகள் சூரியனும் கொடுக்கிறார். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா என்னதான் எட்டுல மறைந்திருந்தாலும் அவர் வந்து அஷ்டமி சனி தாக்கத்தை குறைக்கிறதுக்கு உதவுகிறார். ஸோ சூரியனோட பெயர்ச்சி நல்லா இருக்கு, சுக்கிரனோட பெயர்ச்சி நல்லா இருக்கு, புதனின் பெயர்ச்சி விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த மூன்று ராசிக்கும் அடுத்தடுத்து இந்த மாதத்தில் டிராவல் பண்ணக்கூடிய சஞ்சரிக்கக்கூடிய அமைப்புகளும் நம்ம ஒரு நல்ல அமைப்பாக தான் இருக்கிறது. செவ்வாய் வந்து ராசிக்குள்ளேயே நீச்சமா இருந்ததுனாலும் அது வந்து அவர் ராஜயோக அதிபதியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கோபதாபங்கள் அப்பப்ப கொடுக்கலாம், டென்ஷன்கள் கொடுக்கலாம். கொஞ்சம் நம்ம எதிர்பார்க்கிற விஷயங்கள் அவ்வளவு வேகமாக நடக்காமல் கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லையேங்கிற மாதிரி சில டென்ஷன் சுச்சுவேஷன்ஸ் கொடுக்குமே ஒழிய ஒரு சாதகமற்ற பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புல அவரும் இல்லைங்கிறது நாம கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ எல்லா கிரகத்தின் அமைப்புகளும் கொஞ்சம் அஷ்டம சனி தாக்கத்தில் கடந்த ஒன்றரை வருஷம் ஒன்னே முக்கால் வருஷமாக குறிப்பாக ஆயிலி நட்சத்திரக்காரங்க, பூச நட்சத்திரக்காரங்களாம் கடந்த ஒரு ஒரு வருஷமா படா படா பட் படுத்துனதுதான் உண்மை. அது இப்போ ஆயில் நட்சத்திரக்காரங்க அடுத்த ஒரு மூன்றாவது பாதம் நாலாவது பாதத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் இப்போ அஷ்டம சனி தாக்கங்கள் நல்லா இருந்து தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, சில விஷயங்கள் மறந்து போயிடுறது, என்ன செஞ்சங்கிறது அடுத்த நாளே மறந்துடுறது, கிளாரிட்டி இல்லாமல் செயல்படுறது, எந்த ஒரு சிஸ்டமேட்டிக் ப்ராசஸ்குள்ளேயும் போக முடியாமல் இருக்கிறது எல்லாம் கொஞ்சம் படிப்படியாக குறைந்து ஒரு இயல்பான வாழ்க்கைக்கு வந்து நல்ல இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்ததோட இருபத்தி ஐந்து ஏப்ரலுக்கு அப்புறம் நல்லா செட்டில் ஆகிட்டாங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடாகவும் இருந்தாலும் சரி, பண விஷயத்துல இருந்தாலும் சரி, மென்டல் ஸ்டெபிலிட்டியா இருந்தாலும் சரி, மெச்சூரிட்டி விதமாக இருந்தாலும் சரி, நல்லாவே ஓரளவுக்கு மேலே வந்துட்டாங்க. அது மாணவர்களாக இருந்தாலும் சரி, நல்லா டெவலப் ஆகி நல்ல ஒரு உத்வேகம் பெற்று நல்ல ஒரு ஒரு மெச்சூரிட்டி பெற்று விட்டாருங்கிற அர்த்தமாகவும், ஒரு முதியோர்களாக இருந்தாலும் சரி உடம்பு உபாதைகள்லாம் கொஞ்சம் சரி பண்ணி இப்போதான் ஓரளவுக்கு உடம்பு சரியாக நல்லா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் வரக்கூடிய அமைப்புகளாக இந்த அஷ்டம சனி தாக்கங்கள் எல்லா வயதினருக்கும் கொடுத்த பிரச்சனையும் நீங்கி ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் முழுசா வெளிவரக்கூடிய ஆரம்பகட்ட மாதமாக இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடகராசிக்காரர்கள் இருக்க போகுதுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். பொறுமை காக்க வேண்டுங்கிறது மட்டும்தான் ஆலோசனை. ஏன்னா கடந்த ஒரு மூன்று மாதமாக கடகத்திலிருந்து அடுத்த ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கும் கடகத்திலையும் மிதுனத்துக்கும் போய் கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பு தான் செவ்வாய்ங்கிற கிரகம் இருக்கிறார். ஸோ செவ்வாய் வந்து ராசியோட சம்மந்தப்படும் பொழுது கொஞ்சம் கோபதாபங்களும் விவேகமற்ற செயல்களும் வீரன் வீரம்ங்கிற பேர்ல வந்து சில தேவையற்ற சில சில விஷயங்கள் செய்வது அப்படிங்கிற மாதிரி சில விஷயத்தை கொடுத்துரும். ஸோ அதுல மட்டும் கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும், விவேகமாக இருக்க வேண்டும். The end of the road, end of the struggle நம்ம பக்கத்துல வந்தாச்சு. இந்த நேரத்துல நீங்க வந்து பொறுமை காத்தோம்னா தான் நீங்க பட்ட பலனுக்கு வேணுங்கிற, பட்ட கஷ்டத்துக்கு வேணுங்கிற பலன் நீங்க பெற முடியுங்கிறது எனக்கு நான் என்னுடைய ஆழ்ந்த ஒரு நல்ல முக்கியமான ஒரு அறிவையா நீங்க எடுத்துக்கலாம். மற்றபடி எல்லாமே வந்து வாழ்க்கையில அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய எல்லா விஷயங்களும் காத்து கொண்டிருக்கிறது என்கிறதான் உண்மை. இது ஒரு பொதுவான பலன்களே தவிர இது வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்க பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து உங்களோட ஜாதகத்துல எந்த லக்னத்துல பிறந்தீங்க, லக்னாதிபதி எப்படி இருக்கு, எந்த நட்சத்திரத்துல பிறந்தீங்க, எந்த நட்சத்திரத்துல பிறந்தீங்கன்னா எந்த தசாபுக்திகள் போகும், அந்த தசாபுக்திகள் இப்ப என்ன போயிட்டு இருக்குது, தசநாதன் கோச்சாரத்துல நம்ம பேசின கோச்சாரத்துல எப்படி இருக்கிறார், புக்திநாதன் எப்படி இருக்கிறார்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு அக்யூரேட்டான ஒரு துல்லியமான ஜாதக பலன் எடுத்து நீங்க கேட்கக்கூடிய அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்கும், எது மாதிரி நம்ம உத்வேகமான சில விஷயங்கள் செய்யலாம், எதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணலாங்கிற ஒரு துல்லியமான பலாபலன்கள் எடுக்க முடியுங்கிறது நேயர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது பொதுவான பலன்களை தவிர. ஓகே, ஸோ மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.